ரிஷபராசிக்கு இந்த தை மாதம் எதை எதை கொடுக்க போகுது? நம்மளுக்கு நல்ல செல்வங்கள் தருகின்ற மாதமா இந்த மாதம். 100% உங்களுக்கு செல்வம் செல்வம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக பயணங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் இடம்பெயர்ந்து அங்கே செவ்வாய் பகவான் 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர். மனைவியின் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். சூரியனோட செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் அது இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய வலிமை அதிகப்படுத்தும். அப்போது நாம் பார்ட்னர்ஷிப் ஆகட்டும், வேலையாகட்டும், குடும்பமாகட்டும், எல்லாத்துலேயும் நாம் இனிமேல் வின் பண்ணி வரப்போகிறோம். வெளிவட்டார தொடர்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அப்போ கடன் வாங்க சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது. நம்ம ராசிக்கு 3ஆம் இடத்துல அதனுடைய பார்வை பதியுது, 4ஆம் இடத்துலையும் பார்வை பதியுது. அப்போது தாயார் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். 3ஆம் இடம் கம்யூனிகேஷன் கிடைக்காம போயிருந்தா இனிமேல் கம்யூனிகேஷன், வெளியூர் வெளிநாடு தொடர்புகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாதவருக்கு ஒற்றுமை கிடைக்க போகுது. குடும்பத்தில் மங்களகாரகனுடைய ஒளி நம்மளுக்கு கிடைக்கிறதால இனி நம்மளுடைய வாழ்வில் புதிய ஒளி ஓட்டங்கள் கிடைக்கக்கூடிய காலம். அப்போது வேலை சார்ந்த விஷயம், வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் மிகைப்படுத்த முடியாது. உடம்புல இருந்து வந்த போன மாதம் இருந்து வந்த தொந்தரவு இந்த மாதம் விலகிடு சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தை மாதம் ரிஷபராசிக்காரங்க பழையபடி அவங்களுடைய ஆட்டத்தை ஓட்டத்தை ஆரம்பிக்கின்ற மாதமாக இருக்கும். பிரபலங்கள், இது வரைக்கும் பிரபலம் ஆவல சாமி, நான் நடிகராகிறேன், நான் ஒரு பெரிய ஒரு மேஜிக் மேனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, இதெல்லாம் எல்லாத்துலேயுமே என்னுடைய வேலைத்தன்மை, ஒரு கம்யூனிகேஷன், ப்ரெஸ் மீட்டிங் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இது ஒரு அனுகூலத்தை தருகின்ற மாதம். அதாவது பூர்வீகத்தில் இல்லாதவங்களுக்கெல்லாம் பூர்வீகத்துக்கு வந்து சேர்றதுக்கான பாக்கியம் எல்லாம் இடைப்படும். ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வார்ப்பாடு இவங்களுக்கு இந்த தை மாதம் ஏற்புடைய மாதமாக மாறும். ஏன்னா தைப்பொங்கல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வருவாங்க. இருந்தாலும் இதையும் சேர்த்து கிரகங்கள் கொடுக்கறதால தான் இந்த நாட்களை இதை வகுத்து வச்சிருக்காங்க. நல்ல நிகழ்வுகள் ரிஷபராசிக்கு நடைபெறும். முக்கியமாக வருமானம் என்பது இந்த மாதம் அதிகரிக்கும். அதிகப்படியாக போன மாதம் இல்லைன்னா இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். பெணிவை, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது வரைக்கும் பிரிவினையோடு வாழ்ந்திருந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் கூட தீரும். இந்த மாதம் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் ரிஷபத்துக்கு நடைபெறுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஒன்றுமை, அதுவும் இல்லாமல் இந்த மங்களகாரகன் ஒளி எங்கே படுதுன்னா 4ஆம் இடத்துல படுது. அப்போ திருமண பந்தத்தை பற்றி பேசுறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அப்போ அந்த ஒளிகள் நம்மளுக்கு கிடைச்சாதான் நம்மளுக்கு அதுக்கான ஏற்பாடு, வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான அமைப்பு, நம்ம விவசாயம் மாவட்டம் டிராக்டர் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கிறதுக்கு பெரிய டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டுன்னா எல்லாத்துக்கும் உங்களுக்கு அபிவிருத்தி என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லுவோம்னா, நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இனி தொடர்ந்து வருகின்ற மாதம் என்று கூட சொல்லலாம். தை மாதம் இனி வெட்டுக்குடி, நீங்கள் வெட்டுதாங்க போங்க. உங்களுடைய இதை சொல்லுவாங்க கரும்பு வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இனி நம்மளுடைய வரவு நெல்மணியாகட்டும் எல்லாமே விவசாயம் மட்டும் டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஒரு கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற நான் அரசாங்க உத்தியோகத்தை எனக்கு ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கேன்னு சொன்னவங்களுக்கு அனைவருக்கும் இப்பொழுது ப்ரொமோஷன் கன்ஃபார்ம் பண்ணிக்க. இந்த தை மாதமே ஓரளவுக்கு ப்ரொமோஷனும் அரசியல் வட்டாரமும் எல்லாமே பேரும் புகழ் இல்லாதவருக்கும் இனி பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலம்.
வெளிவட்டார தொடர்பு வெளினா அப்படின்னா எல்லாமே கிடைக்க போகுது. 12ஆம் அதிபதி அப்போ சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. எது விற்காமல் இருக்குதோ, நான் விற்க முடியாமல் லேண்டு போட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை சேல்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வருது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மறைக்க முடியாத உண்மைகள் எதனா இருந்தால், நாம் மறைச்சிட்டோம் ஐயா, ரொம்ப நாளாக எதிர்பார்க்கறதுட்டு இருக்கேன், அந்த என்கிட்ட அந்த உண்மையை சொல்ல மாட்டேன்றாங்க சொத்துக்களை சார்ந்த விஷயத்தை பற்றி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதெல்லாம் வெளிவட்டாரத்தில் வெளிவரும். அதன் மூலியமாகவும் அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். இன்னும் சிறப்பினா ராசிநாதனே இந்த மாதம் அதுக்குள்ளே வர்றதால அந்த 10ஆம் இடத்துல வேலைக்கான அமைப்புகள் இது வரைக்கும் கம்மியாக இருந்தால் இனிமேல் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் குறைஞ்சு போச்சுன்னா இந்த புதனோட சேர்ந்து அவரும் சேர்ந்து டிராவல் பண்ணுறதால வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அனுகூலத்தை பெறும். ஒரு பிஸ்னஸுக்கு இன்னும் 2 பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், கால்நடைகளை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே, அதாவது கால்நடை மட்டும் இல்லை, எல்லாமே வண்டி வாகனங்கள்லாம், கால்நடை, வீடு எல்லாமே அந்த 4ஆம் இடத்தையே குறிக்குது. அப்போது தேவைகள் பூர்த்தி செய்கின்ற மாதமாக மாறப்போகுது. உணவு, உடை என்று சொல்லக்கூடிய இருப்பிடங்கள் வாங்கிறதுக்கு அது மாதிரி விஷயங்கள், லக்ஸரி வாழ்க்கை இந்த மாதிரி வாங்குறது செலவீனங்களாக இருந்தாலும் இது நன்மை தருகின்ற செலவீனங்கள். அப்போது நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி தருணமாக இந்த தை மாதம் விளங்கும். நன்மையும் சேர்ந்து நடைபெறும். முக்கியமாக இது வரைக்கும் வராத பணம், ரொம்ப நாளாக நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த பணவரவு இந்த மாதம் நிவர்த்தி செய்து உங்களுடைய வருமானத்தை குறைந்தபட்ச வருமானத்தில் மிகைப்படுத்துகின்ற வருமானமாக மாறும். துன்பத்திலிருந்து கொஞ்சம் விடுதலை பெறுவாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. தை மாசத்திலிருந்து துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதமாக அமையும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.